மாணவர்களே, எப்போதும் அரபிக் கல்லூரிகளில் மாணவர்களுக்கு சனது என்கிற பட்டங்கள் வழங்கப்பட்டதற்கு பிறகு அந்த மாணவர்கள் சமுதாயத்திற்கு முன்னால், மதரசா நிர்வாகிகளுக்கு முன்னால் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வது வழக்கம். சங்கைக்குரிய ஹஜரத் அவர்கள் சனது வழங்கியதோடு ஒரு ஐந்து நிமிடம் அரபு மொழியில் அழகிய உபதேசம் செய்தார்கள். முழுக்க மௌலவிகளுக்கான உபதேசம். ஆயத்துகளுக்கிடையில், ஹதீஸுகளுக்கிடையில், ஃபிக்ஹ் சட்டங்களுக்கிடையில் எவ்வாறு அணுக வேண்டும், எவ்வாறு அவைகளை கையாள வேண்டும் என்பது குறித்து ஹஜரத் அவர்கள் உலமாக்களோடு உரையாடினார்கள். அல்லாஹு தாலா சனது வழங்கி ஆசியுரை நிகழ்த்திய ஹஜரத் கபுலா அவர்களுக்கு ஆரோக்கியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளையும் வாழ்நாள் முழுக்க நற்பணிகள் செய்யும், சமூக சேவைகள் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு தருவானாக. ஆமீன். மௌலவிகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இன்னி முஆஹிது பிஸமீமி கல்பி في هذه الحفلة الميمونة بأني أتقي الله في السر والعلن. சத்தம் சொல்லுவா. وأذر الفواحش القولية والعملية ما ظهر منها وما بطن، وأعتصم بالكتاب والسنة، وأجتنب عن المحرمات والبدع والخرافات التي تخالف الشرع، ولأقيمن الصلوات المفروضات والمندوبات مع أداء الواجبات الشرعية في أوقاتها المقررة، وأؤكد بأني أتمسك بعقائد أهل السنة والجماعة، ولأقلدن أحدا من الأئمة الأربعة البررة ولا أسلك سبلا خلافه ولا أحرض أحدا عليها وأبتعد عن مواطن الشبهة وأماكن الفتنة ولا أكون سببا لشيوع الفتن بل أضاعف جهدي في تخليص القوم عن الشغل والخوض فيما لا يعني من المسائل الجزئية الخلافية، وأنا سباق إلى الخير وشاكر لأساتذتي ومعتمري هذه الجامعة إن شاء الله تعالى. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஷாபான் பிறை இருபது ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று Maulvi Aalim மஹதி பட்டம் பெறும் நான் குர்ஆன் ஹதீஸிற்கு உட்பட்டு அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கை கோட்பாடுகள் படி நடப்பேன் என்றும் நான்கு மதுஹபுகள் காட்டும் வழியிலும் சாலிஹீன்களின் அடிச்சுவட்டை பின்பற்றியும் நடப்பேன் என்றும் உயிருள்ள வரையில் என்னால் இயன்றவரை இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்புவதிலும் மார்க்க கல்வியை மேலோங்கச் செய்வதிலும் ஈடுபடுவேன் என்றும் எனது பேச்சாலும் எழுத்தாலும் மார்க்கத்திற்கு புறம்பானவைகளை விட்டும் மக்களை தடுப்பேன் என்றும் ஜாமியாவின் வளர்ச்சிக்கு துவா செய்வேன் என்றும் அதன் உஸ்தாதுமார்கள் ஜமாத்தார்கள் முன்னிலையில் நான் உறுதி எடுத்துக்கொள்கிறேன். எனது பணி சிறக்க உங்கள் துஆவை வேண்டுகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.